ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் அண்ட் க்ளோயிங் ஒரு ஐஸ் கட்டி தான் சொல்ல போகிறாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வீடியோவும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து டெய்லியுமே வந்து நம்ம ஐஸ் நம்ம அரிசி ஆட்டுவோம் இல்லையா, மாவு தோசைக்கு மாவு ஆட்டும் போது அந்த தண்ணியை நல்லா வந்து கழியும் போது ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி கீழே ஊற்றிடுங்க. மூணாவது டைம் நாலாவது டைம்லாம் வாஷ் பண்ணும்போது நல்லா திக்கான ஒரு அரிசி கலந்த தண்ணி உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஒரு பவுல் ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே வந்து தண்ணியாக அப்படி நிற்கும், கொஞ்சம் கீழே வந்து அடியில் வந்து ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுருங்க. ஊற்றிட்டு நல்லா ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறமா இந்த ஐஸ் கட்டியை டெய்லியுமே வந்து உங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஐஸ் கட்டி ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு பாருங்கள். இதை நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி யூஸ் பண்ண முடியாது இல்லையா, சலுப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஒர்க் இருக்கும், இதுக்கெல்லாம் டைமே கிடைக்காது. அதனால் நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் அரிசி ஆட்டும் போது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஸ்கின்னில் வந்து என்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே சரியாயிட்டு உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கும். ஸோ கண்ணாடி மாதிரி உங்கள் ஸ்கின் மின்னும், நல்லா ஒரு சைனிங் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே பார்க்க முடியும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். Thank you.